ஹாய், நான் இம்மானுவேல். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, chinnakannur அப்படிங்கிற ஊரில் வந்து பழமையான நிலக்கொடை பற்றின ஒரு கல்வெட்டு கிடச்சிருக்கு. அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த chinnakannur அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் வந்து ஒரு பழமையான நிலதானம், நிலக்கொடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றின கல்வெட்டு கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த சின்னக்கண்ணூருங்கிற ஊரில் வந்து அந்த ஊரோட மூணு பகுதியிலையுமே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து ஒரு கல்வெட்டு வந்து நட நடப்பட்டிருக்கு. ஸோ அதை வந்து ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது வந்து நிலக்குடை கல்வெட்டு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சரி, இந்த நிலக்குடை அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா வந்து மன்னர்கள் வந்து கோயில் கோயில்களில் வந்து பூஜை நடைபெறதுக்காண்டியும், அது மட்டும் இல்லாமல் வந்து கோயிலில் இருக்கிற நிவர்த்தி பணிகள், அது மட்டும் இல்லாமல் கோயில்களில் வந்து திருவிழாக்களாகட்டும், கோயில் சார்ந்த விஷயங்களாகட்டும், இதுக்காண்டி வந்து சில நிலங்களை வந்து தானமாக கொடுத்துருவாங்க. அந்த கோயிலில் வந்து பூஜை இதே மாதிரி சில விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடைபெறுங்கிறதுக்காண்டி அந்த அப்படி கொடுக்கப்பட்ட நிலங்களோட எல்லைகளை வந்து நிலக்கல் வந்து நட நடப்பட்டுருவாங்க. அந்த நிலக்கல் கல் வந்து நடப்பட்டுருவாங்க அடையாளமாக. ஸோ அது வந்து நிலக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பகுதியில் கிடைக்கக்கூடிய வ நெல்லை நெல்லை வந்து குறிப்பிட்ட பகுதி வந்து கோயிலில் வந்து சேரும். அந்த கோயிலில் கோயிலில் இருக்கிற பணிகளை வந்து அது மூலமாக நடைபெறும். ஸோ இது இதனால் இதன் மூலமாக கொடுக்கப்படுற ஒவ்வொரு நிலத்தை பேர் வந்து நிலக்கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. அது பற்றின ஒரு கல்வெட்டு தான் வந்து இந்த chinnakannur அப்படிங்கிற ஊரில் கிடச்சிருக்கு. இந்த ஊரில் வந்து மொத்தம் வந்து ஒரு மூணு கல்வெட்டு கிடச்சிருக்கு. எப்பயுமே வந்து நிலதானம் கொடுக்கப்படுற நிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இடத்துல வந்து கல்வெட்டு வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நாலு பகுதியை வந்து இந்த பகுதி அந்த நாலு எல்லைகள்லாம் அந்த எல்லைக்குள்ளே இருக்கிற நிலங்கள் தான் வந்து கோயில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அடையாளமாக நாலு பகுதி வைப்பாங்க. ஆனால் இந்த ஊரில் வந்து ஒரு மூணு பகுதியில் மட்டும்தான் வந்து கல்வெட்டு வந்து கிடச்சிருக்கு. இந்த கல்வெட்டு வந்து இந்த மூணு கல்வெட்டுமே பார்த்திங்கன்னா நாலு அடி உயரமும் ஒன்றரை அடி அகலமும் இருக்கிற ஒரு கல்வெட்டாக தான் இருந்திருக்கு. இந்த கல்வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாமன அவதாரம் அதோட ஓவியம் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. அதாவது கல்லை வந்து வாமன அவதாரம் அதோட ஓவியம் வந்து குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உருவத்தில் வந்து கையில் வந்து குடை பிடிச்ச மாதிரியும், வலது கையில் குடை பிடிச்ச மாதிரி, இடது கையில் வந்து பார்த்திங்கன்னா கமண்டலம் வச்ச மாதிரியும், அந்த உருவத்தோட ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா இட இடுப்பில் இருந்து ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ் மட்டும் இருந்து இருந்து கீழே கால் வரைக்குமே அதாவது குதிங்கால் வரைக்குமே வந்து இருக்கிற மாதிரி வந்து அந்த ஆடை வந்து இருந்திருக்கு. இதன்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வாமன அவதாரம் அதோட ஒரு ஓவியமாக தான் இந்த ஒரு ஓவியம் வந்து அந்த கல்வெட்டில் வந்து இருக்குது. இந்த கல்வெட்டு வந்து மொத்தம் மூணு இடங்கள்ல இருக்குது இந்த ஊரில். முதல் இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊரோட கிழக்கு பகுதியில் வந்து கையில் கொடை பிடிச்ச மாதிரி வந்து இந்த வாமன அவதாரத்தோட ஒரு கிழக்கு பகுதியில் ஒரு கல்வெட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஊரில் இருக்கிற அம்மன் கோயில் அம்மன் கோயில் முன்னாடி இருக்கிற ஊரணியில் வந்து பொது நிலையில் வந்து இன்னொரு கல்வெட்டு இருந்து இருக்குது. இந்த ஒரு கல்வெட்டை வந்து தெய்வம் வழிபட்டு வராங்க, ஒரு சாமி வழிபட்டு வராங்க. அம்மன் கோயில் ஊரணி பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு கல்வெட்டு. அதுக்கப்புறம் வந்து இதே ஊரில் வந்து நாடக மேடை பக்கத்தில் வந்து ஒரு கல்வெட்டு இருக்குது. இந்த ஊரோட நாடக மேடை பக்கத்தில் இந்த இதே மாதிரி ஒரு கல்வெட்டு இருக்குது, நிலதானம் பற்றின கல்வெட்டு. அதை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து முனிசாமியாக வந்து வழிபட்டு வராங்க. இந்த கல்வெட்டு வந்து மொத்தம் மூணு இடத்துக்குள்ள உள்ள கல்வெட்டாக வந்து இருக்குது. மூணு வரைக்கும் உள்ள கல்வெட்டாக இருக்குது.
இதை வச்சு பார்க்கும்போது வந்து பெருமாள் கோயிலுக்கு வந்து இந்த நாளம் இந்த நிலம் வந்து நிவர்த்திக்காக வந்து கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அதோட எல்லை கற்கெலாம் வந்து இந்த ஊரோட ஒவ்வொரு பகுதியும் நடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த இதில் வந்து ரெண்டு கற்கள் வந்து சாமியை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து வழிபட்டு வராங்க. இதான் வந்து chinnakannur அப்படிங்கிற ஊரில் கிடைச்ச நிலதானம் பற்றின கல்வெட்டோட வரலாறு. Thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி வந்து பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.